ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, மூன்றாம் திருவாய்மொழி, மூன்றாவது பாசுரம். அமைவுடை அறநெறி முழுவதும் உயர்வர உயர்ந்த அமைவுடை முதல் கெடல் ஒடிவிடை அற நிலம் அதுவாம். அமைவுடை அமரரும் யாவையும் யாவரும் தானாம். அமைவுடை நாரணன் மாயையை அறிபவர் யாரே? அமைவுடை அறநெறி முழுவதும் உயர்வர உயர்ந்த அமைவுடை முதல் கெடல் ஒடிவிடை அற நிலம் அதுவாம். அமைவுடை அமரரும் யாவரும் யாவையும் யாவரும் தானாம். அமைவுடை நாரணன் மாயையை அறிபவர் யாரே? பெருமானுடைய மாயையை யார் அறிவார்கள் அப்படிங்கிறது தான் மெசேஜ். இதை அர்த்தம் பண்ணிக்கிற போது முதல்ல எல்லா வரியிலும் இருக்கிற அமைவுடை இருக்கு பாருங்க, அதுக்கு அர்த்தம் பண்ணிக்க வேண்டாம். அறநெறியிலேருந்து படிச்சுக்கலாம். அறநெறி முழுவதும் உயர்வர உயர்ந்த முதல் கெடல் ஒடி விடை அறநிலம் அதுவாம். உடை அமை உடையில் ஒருத்தர் உடை மாத்திரம் உடை அமரரும் யாவையும் யாவரும் தானாம். இப்போ மூணாவது வரைக்கும் மாத்திரம் போவோம். அந்த அமரர் வந்துட்டார்லே, அந்த உடை அமரரும் உமரரும் அமரரும் யாவையும் உயிரில்லாத பொருள்களும் யாவரும் உயிருள்ள பொருள்களும் தானாம் தானாக இருக்கிற நாரணன் மாயையை அறிபவர் யாரே? உங்களுக்கு இப்போ அர்த்தமாயிட்டு, அதாவது தேவர்களும் உயிரற்றவைகளும் யாவையும் யாவரும் உயிர் உள்ளவைகளும் தானாகி நிற்கும் நாரணன் மாயையை அறிபவர் யாரே? இப்போ அர்த்தமாயிட்டு, இந்த அமரருக்கு தான் மேலே இருக்கிற அடைமொழி என்னன்னு, அறநெறி முழுவதும் உயர்வர உயர்ந்த. இங்கே எழுதியிருக்கேன் அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பக்குவப்பட்ட அந்த பக்குவப்பட்ட அமைவுடைக்கோசரம் அறநெறியில் முதிர்ந்து உயரிய நிலை எய்தி. அமரர்களாவது அவ்வளோ சுலபமும் இல்லை. அறநெறியில் ரொம்ப ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கு உயர்வர உயர்ந்த இதற்கு மேலும் உயர முடியாது அப்படிங்கிற அந்த நிலைமையை அடைந்து முதல் கெடு ஒடிவிடை அற அப்படின்னா ஒன்றும் இல்லை. முதல்னா ஆரம்பம், கெடுன்னா அழியிறது, ஒடிவிடைன்னா இடைக்காலம். இந்த சம்சாரம் இருக்கேன், இந்த சாதாரண உயிர்கள் அனுபவிக்கிற பிறப்பு இறப்பு இடையில் சுகதுக்கங்கள் அற்ற நிலைமையில் அதுதான் முதல் கெடல் ஒடிவிடை அற.
நிலம் அதுவாம் உடை அமரர். இது மாதிரியாக அந்த நிலையில் அமைந்திருக்கும் அமரர் இந்த நிலைமையை அடைந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட அமரர்கள். இந்த அமை உடைக்கு பக்குவப்பட்ட அப்படின்னு அர்த்தம் போட்டுருங்க எல்லா இடத்துலையும். புல்லாட்டிலையும் முழுவதும் முதிர்ச்சி பெற்ற எல்லா வகையிலும் உயர்ந்த நிலையில் இருக்கிறேங்கிறதுக்கு அப்படின்னு அமை உடைக்கு அர்த்தம் போட்டுருங்க. போட்டுட்டேன்னா இப்போ உங்களுக்கு பாசனம் புரிஞ்சு போயிடும். அதாவது முதல் ரெண்டு வரியில் அமரர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்கிறார். அவர்கள் எப்படிப்பட்டவர்னு சொல்லியிருக்கீங்க? அறநெறியில் முதிர்ந்து உயரிய நிலை எய்தியிருக்கிறார்கள். அதற்கு மேலே சம்சாரிகள், உலகத்தில் இருக்கிற உயிர்கள் அனுபவிக்கிற பிறப்பு இறப்பு இடையில் வர சுகதுக்கங்கள் இவைகளெல்லாம் நீங்கி அதுவாம் அமைவுடை, அப்படிப்பட்ட அற்ற நிலையில் இருக்கின்ற அற்ற நிலையை அடைந்த அமரரும் உயிரற்றவைகளும் உயிர் உள்ளவைகளும் தானாயிருக்கிற நாரனுடைய அவர் இருக்க மாயை அறிபவர் யாரே அப்படின்னு அவதார மாயங்களை அறிபவர் யார் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான் பெரியவா. உங்களுக்கு புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அமை உடைக்கு பொதுவான அர்த்தம் பக்குவப்பட்ட, முதிர்ச்சி அடைந்த, மேம்பட்ட அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கணும். பசங்க படிச்சுட்டுமா? அமை உடை அறநெறி முழுவதும் உயர்வர உயர்ந்த அமை உடை முதல் கெடல் ஒடியிடை அற நிலம் அதுவாம். அமை உடை அமரரும் யாவையும் யாவரும் தானாம். அமை உடை நாரணன் மாயையை அறிபவர் யாரே. இந்த ஒடிவிடை அற நிலமதுவாம் அமை உடை அப்படின்னா அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற அமரர்கள் அப்படின்னு அர்த்தம் முடியும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.